வணக்க மக்களே சட்டம் ஒன்று கிடைக்கப்பட்ட தகவல் ஒன்று வெளியாக உள்ளதா ஈபிஎஸ்க்கு எதிராகவே ஒரு தானிய அணியாய் உருவாக்கும் பாஜகவா நால்வருடன் நினையும் அதிமுகவின் முக்கிய புள்ளி வாங்க வேண்டியவாய் முடிவாக்கின்றான் அதாவது தமிழகத்தில் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்தான் நெருங்கக்கூடிய கட்சிகளுமே தங்கள் கட்சி பணிகள் தான் அதிமுக பாஜக கூட்டணி என்பது தமிழகத்தில் ஒரு வலுவான கூட்டணியாக பார்க்கப்படுகிறதா அதிமுகவின் அதாவது கூட்டணி என்பது உட்கட்சி விவகாரம் என்பது நாளுக்கு நாள் தீவிரமடைந்துள்ளதாம் அந்த வகையில்தான் பீகாரை தொடர்ந்து தமிழக சட்டமன்ற தேர்தலும் தனது அடியை எடுத்து வைத்துள்ளது பாஜக பீகாரில் பெற்ற மாபெரும் வெற்றியை கண்டிப்பாக தமிழகத்திலும் பெற வேண்டுமென பாஜக அதுக்கான வேலைகள் எல்லாம் செய்து வருகிறதா இதற்காகத்தான் அதிமுக பாஜக கூட்டணி அமைந்துள்ளதாம் தமிழகத்தில் பாஜக தமிழகத்தில் காலூன்ற வேண்டுமென்றால் அதற்கு கண்டிப்பாக அதிமுகவின் உள்ள முக்கிய எல்லாம் அனைவரும் கண்டிப்பாக ஒன்றிணைய வேண்டும் என்று வலியுறுத்தி வந்ததா ஆனால் பாஜகவின் எதிர்பார்ப்பு என்பது கண்டிப்பாகவே வீணாகி என்ற நிலையில்தான் அரசியல் வட்டாரம் போய்கொண்டிருக்கிறதா அதாவது அதிமுகவிலிருந்து இபிஎஸ்ஆல் வெளியேற்றப்பட்டவர்கள் தான் ஓபிஎஸ் டிவி தினகரன் செ செங்கோட்டையன் சசிகலா போன்றவரெல்லாம் நால்வரணியாக திரண்டு அதிமுகவின் தலைமைக்கு எதிராகவே நிற்பது அரசியல் களத்திலே ஒரு பரபரப்பையும் கிளப்பி இருக்கிறதா அதாவது இவர்களெல்லாம் நால்வரணியாக செயல்பட்டு கண்டிப்பாக உரிமை மீட்புக்குள் என்ற பெயரில் அதிமுகவில் இருந்து பிரிந்து சென்றவர்களை மீண்டும் இணைக்கும் பணியில் அவர்கள் கண்டிப்பாக செயல்பட்டுவார்கள் தான் மக்களிடம் இருந்து வருகிறது அதாவது நால்வரணியாக உருவாக பாஜக தான் காரணம் என்றும் பலரும் கூறி வருகிறார்கள் அது ஏனென்றால் அதிமுக பல பிரிவுகளாக இருந்தபோது கூட தமிழகத்தில் அதிமுகவின் வாக்குகள் கண்டிப்பாக சிதறும் என இது பாஜகவிற்கு ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்துமா இதன் காரணமாக தான் பிரிந்தவர்களை ஒன்றிணைத்து அதிமுகவில் இன்னும் மீதம் இருக்கும் முக்கிய தலைவர்கள்லாம் இதில் நால்வருடன் இணைத்துவிட்டால் கண்டிப்பாக இபிஎஸ் அவர்கள் பலமீனமடைந்து விடுவார் என்றும் அப்போது வேறு வழியில்லாமல் அவர்களை அதிமுக கூட்டணியில் சேர்த்துதான் ஆக வேண்டும் என்றும் பாஜக திட்டம் தீட்டி வருவதாக தகவல் இருக்கிறதா இதனைத் தான் இதனை உறுதி செய்யும் வகையில்தான் தான் புதுச்சேரியின் முன்னாள் எம்எல்ஏனான பாஸ்கர் கூட பதவி விலகல் என சில கடிதங்களை எல்லாம் அவர் அனுப்பியிருந்தார் சில தினங்கள் முன்பு கட்சி பணியை தொடர முடியாத காரணத்தினால் அடிப்படை உறுப்பினர் போன்ற எல்லா பொறுப்புகளிலிருந்தும் நான் கொள்வதாகவும் அதிமுக தலைமைக்கு அவர் கடிதம் எழுதினாராம் இதன் பின் தான் இவர் எந்த கட்சியில் இணையமாட்டார் என்று பலரும் கூறி வந்த சமயத்தில் தற்போது அவர் பாஜகவின் இணையப்போவதாக தகவல் கிடைத்துள்ளதா அதாவது பாஜக இருந்த சில தினங்களில் கூட அவர் நால்வருணியுடன் கண்டிப்பாக இணைந்து ஓபிஎஸின் எதிராக செயல்படுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறதா பாஜகவின் இந்த முயற்சி தான் இபிஎஸ்ஐ கண்டிப்பாக கீழவருக்கு ஒரு திட்டம் திட்டி வருவதாகவும் அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுகிறது இதனைத் தொடர்ந்து தான் அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்றவர்களை கண்டிப்பாக ஒருங்கிணைக்கும் வகையில்தான் பாஜக மேலிடமானது இபிஎஸ்க்கு எதிராகவே ஒரு தனி அணியை உருவாக்க செயல்பட திட்டமிட்டுவதாகவும் அரசியல் வியூகமெல்லாம் வகுத்து வருகிறதா மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும் நன்றி வணக்கம்